நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் புறத்திலிருந்து இறங்கக்கூடிய அருளும் அமைதியும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார் மீதும், அவர்களின் காலத்தில் வாழ்ந்த நபித்தோழர்களான சத்திய சஹாபாக்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஐநா சபையின் விசாரணை ஆணையம் ஒரு உண்மையை ஐநா சபையில் ஐநா சபை மூலமாக உலக நாடுகளுக்கு அறிவித்தது. காசாவில் இத்தனை மாதங்களாக, அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து இன்று வரை நடப்பது முஸ்லிம் இனப்படுகொலைதான். பலஸ்தீன காசா முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய முஸ்லிம் இனப்படுகொலை என்பதை உலகத்துக்கு அறிவித்திருந்தது. இன்றைக்கு அல்லாஹுடைய அருளால் உலக நாடுகளில் பல நாடுகள் இஸ்ரேல் உடைய அடாவடித்தனத்தையும் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இஸ்ரேல் நிகழ்த்தி வரக்கூடிய பயங்கரவாத நடவடிக்கைகளை முஸ்லிம்களுக்கு எதிராக, காசா முஸ்லிம்களுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக நடத்தக்கூடிய வன்முறை பயங்கரவாதத்தை பல நாடுகள் கண்டித்திருக்கிறது. கண்டிக்காமல் இருந்த முஸ்லிம் நாடுகள் உட்பட இன்றைக்கு கண்டிக்க ஆரம்பித்திருக்கிறது. நேற்றைய தினத்தில் மீடியாக்களிலே வந்த மிக முக்கியமான ஒரு செய்தி, துருக்கியின் அதிபராக இருக்கக்கூடிய ஏர்டோகன் என்ற அந்த துருக்கி அதிபர் அவர்கள் ஒரு உண்மையை ஐநா சபையில் பேசியிருக்கிறார். தைரியமாக துணிச்சலாக பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் என்று சொன்னால், இது போன்ற ஒரு கொடூரத்தை மனித குலம் கண்டதில்லை, இது மாதிரி ஒரு கொடூரத்தை மனித குலம் இதுவரை கண்டதில்லை. நம் கண் முன்பாக கடந்த ஏழுநூறு நாட்களுக்கு மேலாக காசாவில் இனப்படுகொலை நடந்து வருகிறது. ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு குழந்தை ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இஸ்ரேலிய அரசால் கொல்லப்படுகிறது என்ற உண்மையை ஐநா சபையில் தன்னுடைய பேச்சின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். ஐநா சபையில் பேசியிருக்கிறார். இன்னும் அவர் சொல்லியிருக்கிறார், ஒரு குழந்தையின் கையில் சிறு முள்ளு குத்தினால் கூட அந்த குழந்தையின் பெற்றோர்கள் துடித்து விடுவார்கள், கதறி விடுவார்கள். பெற்றோர் மட்டுமல்ல, ஒரு குழந்தை அநியாயமாக பாதிக்கப்பட்டால், ஒரு குழந்தை விபத்திலே சிக்கினால், அதற்கு ஒரு பாதிப்பு என்றால், ஆபத்து என்றால், மனசாட்சி உள்ள மனிதநேயம் உள்ள மனிதாபிமானம் உள்ள எல்லா மக்களுமே பதறுவார்கள், துடிப்பார்கள். குழந்தைக்கு இப்படி நடந்து விட்டதே என்று எண்ணி கதறுவார்கள்.
அவர் சொல்லுகிறார், ஒரு கையில் முள் குத்தினால் கூட பெற்றோர்கள் துடிதுடித்து விடுவார்கள், மனிதாபிமானம் உள்ளவர்கள் துடித்து விடுவார்கள். கா*ஸா* வில் நடப்பது மனித குலத்துக்கு எதிரான மிக பெரும் கரும்புள்ளி என்ற ஒரு உண்மையை ஐநா சபையிலே பேசியிருக்கிறார். எழுநூறு நாட்களுக்கும் மேலாக ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு பச்சிளம் குழந்தை ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இஸ்ரேலிய அரசால் படுகொலை செய்யப்படுகிறது என்பதையும், இதுவரை லட்சத்திற்கும் அதிகமான காசா முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும், பல லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் காசாவை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள் என்ற உண்மையும் ஐநா சபையில் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அநியாயக்காரர்களுக்கு எதிராக அவனுடைய உதவியை பலஸ்தீன் மக்களுக்கு, கா*ஸா* வில் வாழ்ந்து காசாவை விட்டு வெளியேறியிருக்கிற அகதிகள் முகாம்களிலே தஞ்சமடைந்திருக்கிற அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இஸ்ரேலை எதிர்த்து களத்தில் நின்று போராடுகிற முஸ்லீம் பலஸ்தீன் விடுதலை போராளிகளுக்கு அல்லாஹ் மகத்தான வெற்றியை தந்து இந்த அநியாயக்கார அரசை உலக நாடுகள் ஒதுக்க வேண்டும். உலக நாடுகளால் ஒதுக்கப்பட்டு உலக உலகத்தில் பல நாடுகளை மிரட்டி கொண்டிருக்கிற கோழைகளான பயங்கரவாத இஸ்ரேலிய அரசை அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும். அவர்கள் அவர்களுடைய சதித்திட்டம், அவர்களுடைய சூழ்ச்சியை அல்லாஹ் முறியடித்து இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இல்லாமல் போவதற்கு, பலஸ்தீன் முழு சுதந்திர நாடாக உருவாக்கப்படுவதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். அதாவது பல ஆண்டுகளாக இருந்த பலஸ்தீன் இன்றைக்கு பல நாடுகள் பலஸ்தீனை தனி சுதந்திர நாடாக அங்கீகரித்திருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் மண்ணை இன்றுதான் சில நாடுகள் சுதந்திர பலஸ்தீனாக ஆக்கிரமித்திருக்கிறது, அறிவித்திருக்கிறது, அங்கீகரித்திருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் தான் இஸ்ரேல் என்பதை உன் அந்த உண்மை பல நாடுகளுக்கு அரசுக்கு புரிந்திருந்தும் கூட ஏதோ காரணத்துக்காக வெளியில் சொல்லாமல் இருந்த சில நாடுகள் இன்றைக்கு பலஸ்தீனை தனி நாடு என்று, தனி சுதந்திர நாடு என்று அங்கீகரித்திருக்கிறது. பலஸ்தீன் என்றுமே தனி நாடுதான், அது முஸ்லிம்களுக்கு சொந்தமான நாடுதான். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் அத்துமீறி முஸ்லிம்களிடமிருந்து பலஸ்தீன் மண்ணை ஆக்கிரமித்தார்கள் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை உலகத்திற்கு எடுத்துரைக்க வேண்டும். ஐநா சபையில் தைரியமாக துணிச்சலாக இந்த உண்மையை பேசிய துருக்கி அதிபருக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அவருக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அநியாயக்கார பாவிகளுக்கு எதிராக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய பிடியை கடினமாக்க வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கா*ஸா* வில் நடக்கக்கூடிய அந்த மனித உரிமை மீறல்களை, காசா முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த இனப்படுகொலைகள் நிறுத்தப்படுவதற்கு, ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசு மண்ணோடு மண்ணாக இல்லாமல் போவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.